கூட இருக்கிறவங்களுக்கு எப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்ம நல்லவங்களா இல்லையா பட்டு தெரிஞ்சாதான் தெரியுதுல இல்ல புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன் எப்படி புரிஞ்சுக்கிறது காட்டாறு ஓடுகிறது அதுல ஒரு தேல் அடிச்சுக்கிட்டு வருது ஆத்துல பாறையில பட்டு தெரிச்சு அப்படி நிக்குது உயிர் போகல பக்கத்துல பாக்குது அங்க ஒரு தவளை உட்காந்துட்டு தவளைக்கு நீந்தவும் தெரியும் நடக்கவும் தெரியும் தேல் சொல்லுது மிஸ்டர் தவளை என்ன இந்த ஆத்த மட்டும் கடந்து விட்டுரு